ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேப்டனாக போகும் தமிழக வீரர் Ashwin. சிஎஸ்கே மற்றும் தோனி இவர் மேலே வச்ச நம்பிக்கையை இவர் வந்து வீணடிக்கலை. முச்சதம் அதே மாதிரி அடுத்தடுத்த ஐந்து சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டு பெரிய ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா யங் பிளேயர் ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காரு. Rohit sharmaவையே பின்னுக்கு தள்ளி Jaiswal இப்போ வந்து தரவரிசை பட்டியலில் வந்து ஒரு இடம் வந்து முன்னேறி இருக்காரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட dinesh karthik வந்து கோல்டன் டக் அவுட் ஆக, இன்னொரு புறம் வந்து ஷிகர் தவான் நீண்ட நாளைக்கு பிறகு திரும்ப வந்து அணியில் வந்து களமிறங்கி அதிரடியாக வந்து ஆடியிருக்காரு. இனிமேல் வந்து ரிஷப் பண்ட் வராரோ வரலையோ இவர் வந்து போதும், இவர் தான் அடுத்த தோனி அப்படின்னு யங் பிளேயரை பலரும் வந்து பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான அஞ்சாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி மார்ச் ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த கேமில் வந்து Ashwin கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுங்க அப்படின்னு சுனில் கவாஸ்கர் வந்து பேசியிருக்காரு. Ashwin வந்து இந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து தொடரில் டெஸ்ட்டில் மட்டும் ஐநூறு விக்கெட்ஸை கைப்பற்றி பெரிய ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்காரு. Ashwin வந்து பெரிய ஒரு ஜாம்பவான். டெஸ்ட்டில் வந்து இன்னும் பல ரெக்கார்ட்ஸ் வந்து அவர் வந்து பண்ணணும். அவர் இது வரைக்கும் தொண்ணூற்றி ஒன்பது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. அஞ்சாவது டெஸ்ட் போட்டி அவருக்கு வந்து நூறாவது டெஸ்ட் போட்டி. அதில் வந்து அவர் வந்து கௌரவிக்கணும் அப்படின்னா Rohit sharma வந்து கேப்டன் பொறுப்பை Ashwin கிட்ட வந்து கொடுக்கணும். தான் வந்து ஒரு பிளேயர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. சுனில் கவாஸ்கர் அவர்களுடைய அன்புக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி Ashwinும் வந்து ரிப்ளையும் வந்து கொடுத்துருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் Ashwin கேப்டன் ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணி வந்து ஒரு யங் பிளேயர் வந்து எட்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து வாங்கினாங்க. இருபது வயசு தான் இவருக்கு வந்து ஆகுது. சமீர் ரிஸ்வி அவர் தான் இவர். ராயுடுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா இவரை வந்து சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சி கே நாயுடு டிராஃபியில் பார்த்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி வந்து அபாரமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. சௌராஷ்டிரா அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா காலிறுதி போட்டியில் இவர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ட்ரிபிள் செஞ்சுரி அடித்து எல்லாருடைய கவனத்தையும் வந்து ஈர்த்தார். பேட்டிங் வரிசையில் அஞ்சாவது இடத்துல களமிறங்கின இவர் இரநூத்தி அறுபத்தாறு பந்துகள் எதிர்கொண்டு முந்நூற்றி பன்னெண்டு ரன்களை வந்து குவிச்சார். இதில் முப்பத்தி மூணு ஃபோர்ஸ் மற்றும் பன்னெண்டு சிக்ஸர்கள் வந்து அடங்கும். அதே கேமில் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து உத்தரப்பிரதேச அணியில் வந்து சமீர் ரிஸ்வி பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல வந்து களமிறங்கினார். முதல் இன்னிங்ஸில் முச்சதம் அடித்த இவர் ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் அஞ்சு இமாலய சிக்ஸர்கள் ஒரு பவுண்டரி அப்படின்னு முப்பத்தி ஆறு பந்திலே அரை சதம் வந்து கடந்திருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு பட்டையை கிளப்பியிருக்காரு. இதனால தான் எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. தோனி இவர் மேலே வச்ச நம்பிக்கையை வந்து வீணடிக்காமல் இவர் வந்து காப்பாற்றியிருக்காரு. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து கேஎல் ராகுல், கில் இவங்கெல்லாம் வந்து ஓப்பனிங் ஆட வேணாம், Jaiswal வந்து ஆடினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய கவனத்தையும் Jaiswal வந்து ஈர்த்திருக்காரு. இப்போ வந்து இங்கிலாந்துக்கு எதிராக நாலு போட்டிகள் முடிஞ்சு முடிவடைந்த நிலையில் அறுநூறு ரன்களுக்கு மேலே குவித்த முதல் வீரர் அப்படிங்கிற சாதனையை Jaiswal வந்து பண்ணியிருக்காரு. இந்த டெஸ்ட்டில் இந்த டெஸ்ட் சீரீஸில் இவர் அடித்த ரன்கள்னு பார்க்குறப்ப எண்பது, பதினஞ்சு, இரநூத்தி ஒன்பது, பதினேழு, பத்து, இரநூத்தி பதினாலு, எழுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா இவர் வந்து டபுள் செஞ்சுரியும் வந்து போட்டிருக்காரு.
இதனால் வந்து டெஸ்ட் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மூணு இடம் வந்து முன்னேறி இருக்கார். இப்போதைக்கு இவர் வந்து பன்னெண்டாவது இடத்துல வந்து இருக்கார். பன்னெண்டாவது இடத்துல ஆல்ரெடியே இருந்த rohit sharma இப்போ வந்து பதிமூணாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. virat kohli test தரவரிசை பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்கார். ஐபிஎல் cricket தொடர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதற்காக சீனியர் வீரர்கள் நிறைய பேர் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வீரரான dinesh karthik, அதே மாதிரி இந்திய அணியில் முன்னாள் தொடக்க வீரரான ஷிகர் தவான், இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்காக அவங்களுடைய பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிஒய் பாட்டீல் டி டுவெண்ட்டி கோப்பை வந்து மும்பையில் வந்து நடந்து வந்துட்டுருக்கு. இப்போ இதில் ஷிகர் தவான் மற்றும் dinesh karthik ரெண்டு பேரும் ப்ளூ டீமுக்காக வந்து ஆடிருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ டீம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பந்து வீச்சை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இதனால் வந்து டாடா ஸ்போர்ட்ஸ் அணி வந்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்களை வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்து வந்து ப்ளூ டீமில் ஷிகர் தவான் வந்து ஓப்பனிங் வந்து ஆடியிருப்பார். அவர் வந்து இருபத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருப்பார். அஞ்சு ஃபோரு ரெண்டு சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருப்பார். ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட போடலை அப்படின்னாலும் டி டுவெண்ட்டிஸில் முப்பது ப்ளஸ் ரன்கள் அடிக்கிறது கஷ்டம். அதுலேயும் நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு திரும்ப வந்து களமிறங்கி இந்த அளவுக்கு வந்து தவான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னா பெரிய விஷயம்தான். இன்னொரு புறம் வந்து dinesh karthik வந்து இந்த போட்டியில் கோல்டன் டக் அவுட் ஆகி ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ரிஷப் பண்ட் எப்போ வருவார் அப்படின்னு வந்து தெரியல. பட் வந்து தோனியாக வருவதற்கான அடுத்த தோனியாக வருவதற்கான எல்லா தகுதியும் இந்த பையன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி துருவ் ஜூரலை வந்து எல்லாருமே வந்து பாராட்டி வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஜூரல் பார்த்தீங்க அப்படின்னா கே எஸ் பரத்துக்கு மாற்றாக வந்து இப்போ இங்கிலாந்து தொடரில் தான் இந்திய அணியில் வந்து இணைஞ்சார். ஒரு மூணு முறை பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் விழுந்த பிறகு இவர் வந்து களத்துக்கு வந்திருக்காரு. அந்த மூணு முறையுமே சிறப்பாக ஆடியிருக்காரு. அதுலேயும் நாலாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து கடைசி வரைக்கும் நிலைச்சு நின்று ஆடி சூப்பராக வந்து மேட்சை வந்து கொண்டு போயிருப்பார். இப்போ இவரை பற்றி வந்து கவாஸ்கர் என்ன சொல்கிறாருன்னா அடுத்த தோனி அப்படிங்கிற மாதிரி வந்து இவரை இவரை பார்த்து வந்து பேசியிருக்காரு. அனில் கும்ப்ளே என்ன சொல்லியிருக்காருன்னா பண்ட் வந்து எப்போ வருவார் அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை, ஆனால் அடுத்த தோனியாக வருவதற்கான எல்லா தகுதியும் இந்த சின்ன பையன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து துருவ் ஜூரலை வந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இதே ஃபார்மை அஞ்சாவது டெஸ்ட் போட்டியிலையும் ஜூரல் வந்து ஃபாலோ பண்ணார் அப்படின்னா, மெயின்டைன் பண்ணார் அப்படின்னா பண்ட்டு வந்து திரும்ப இந்திய அணியில் இடம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் வந்து இருக்கும். நன்றி.